தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல சின்னவரால் வந்தாருங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்துல சின்னவரால் வந்தாருங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நாத்தாரங்க.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நந்தானுங்க.
ஆட்டம் ஆடி சொக்க பாட்டு பாடி அழகான மேடையேறி வந்தாருங்க.
ஆட்டம் பாடி சொக்க பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டருங்க.
வந்தேனுங்க.
ஓட்டார கூடி பேசி வைக்கிட்டு ஐயா கூடி பேசி வைக்கிட்டு இந்த நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க.
வந்தேனுங்க. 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 வந்தேனுங்க.
இந்த நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க. தமிழ் வளர்த்த ஆல்ரெடி
கோமாளி நந்தானுங்க. ஆள்களை வெளியிட்டு முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
Already already already. ஊட்டி வளர்த்த நடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல விட்ட நடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த அடி சின்ன முத்தம்மா, ஊரு மேல விட்ட அடி பெரிய முத்தம்மா.
அட சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஒத்தம்மா.
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஒத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர ஒத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
வாராபதி இறக்கோ காலை வச்சா சாரம். வாராபதி இறக்கோ காலை வச்சா சரக்கோ.
ஆறாவது ரேக்கம் காலை விட சரிக்கும்.
வீடு பிடிக்க மைதானத்தை பாதி நாள் உறக்கம்.
ஆறு வெளி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
சைலண்ட். பேசாத கோபாலு. அமைதி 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 அமைதி. சைலண்ட்.
யார யார ஓல்டர் ரவியை தேடுறா, அவரே தேடுறா.
நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாகவே அமையும். ஆம்பா, தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. சைலண்ட்.
எந்த கடை ஒன்னே தெரியல பழுகுது. நானுமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால கோமதியா நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை உணர்ந்த கலைமான்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வந்தைமா நகரம் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே.
சைக்கிள் பாடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி பெண்ணே.
சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே.
சைக்கிள் பாடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி பெண்ணே.
காசு கொடுப்பா டெல்லிக்கார கண்டுகளை டிராமாக்கார.
அதோடு பாடலிக்கார கண்டுகளை பாடுறாமாக்காரு.
காசு கொடுப்பா டெல்லிக்கார கண்டுகளை டிராமாக்கார.
அதோடு பாடலிக்கார கண்டுகளை பாடுறாமாக்காரு.
ஓடி போற பெட்டிக்கார, ஓடி போற.
போறேன் கெட்டிக்காரன், போறேன் கெட்டிக்காரன். சைக்கிள் பாடி கண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே.
திருவாவையில தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா. திருவாவையில தேர குறைச்சா விவசாயத்துல ஏற குறைச்சா. ஆணுக்கு பொண்ணுக்கு ஆடை குறைச்சா, ஆண்டவன் பார்த்தா மழையை குறைச்சா.
சைக்கிள் பாடி கண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே.
சைலண்ட். கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல பல கலைஞர்களை உருவாக்கிய கிராமம். சைலண்ட். என் நாட்டுக்கும் பொன்னாளாக திகழக்கூடிய கிராமம் நமது ஆனூர் கிராமம். கலை வளர்ந்த கிராமம் என்றே சொல்லலாம். எங்களைப் போல பல கலைஞர்களை உருவாக்கிய கிராமம். நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம். விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. ஒரு ஆள் தான் கேட்டுக்குதுன்னு நினைக்கிறேன்.
முதல்ல கூட்டுக்கார கூட்டு போ.
இந்த மாபெரும் கிராமத்தில் நீங்கள் எல்லாம் சைலண்ட். பணம் வாங்கி போட்டுக்கிட்டு பணியில நான் கத்தி கிடக்குறேன். பணம் கொடுத்து போட்டு என்னத்துக்கு கத்தி கிடக்குறேன் அம்மா?
சைலன், இந்த மாபெரும் கிராமத்திலே இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் நமது ஊர் கிராம பொதுமக்களும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் வந்தைமா நகரம் ஸ்ரீ kalaidevi nadaga mandrathin சார்பாக மீண்டும் ஓர் பணிவான நன்றி வணக்கம். தந்த நத்தம் பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
தந்தனத்த பாட்டுக்கார வந்த பசி ஆட்டக்கார ஓடி வந்த மேடையில ஆட்டமாட.
ஆட தந்தனத்தா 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 தந்தனத்தா
தந்தனத்த பாட்டுக்கார வந்த பசி ஆட்டக்கார ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட.
ஆட வந்த மேடையில பாட வந்த எண்ணம் அழவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோடு
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் ஆட விட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடி.
நான் ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரு, பாடுறே பாடுறே என் பாட்டை கேளு.
ஆடுறி ஆடுறி ஆட்டம் பாரி, பாடுறி பாடுறி பாட்டை கேளி.
அட தந்தனத்தா பாட்டுக்கார வந்தவா
வந்தவசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
துன்ப வரும் வேலையில சிரிங்க சிரி சிரி சிரி. துன்ப வரும் வேலையில சிரிங்க சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க சரிங்க.
துன்ப ஒரு வேலையில சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க. துன்ப ஒரு வேலையில சிரிங்க.
பாம்பு வந்து கடிக்குது பாம்பு என்ன துடிக்குது யார் உனக்கு கொண்டு வரும். இது மேலுகத்தின் கணக்கு கீழுலகத்தின் பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பி. ஆடுரி ஆடுரி ஆட்டம் பாரு, பாடுரி பாடுரி பாட்டை கேளி.
அட
தந்தனத்த பாட்டுக்கார வந்த பசி ஆட்ட ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
இந்த பக்கம் பார்த்தாக்கா பெட்டிக்காரு, அந்த பக்கம் பார்த்தாக்கா வேலை காரு, நடுவுல தாளக்காரு, மூணு பக்கம் போட்ட பாரு. நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு, நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு.
ஆடுரி ஆடுரி ஆட்டம் பாரு, பாடுரி பாடுரி பாட்டை கேளி. தந்தனத்த பாட்டுக்காரன் வந்த வாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடை ஆட்டமாடு.
சைலன், இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ kalaidevi nadaga mandram தெய்வ திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர்.
எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சாதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இன்றிரவு இந்த மாபெரும் மேடையில் நீங்களெல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எதற்காக இந்த நாடகம் அலை கடலென இந்த இரவு நேரத்திலே அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். காரணம் என்ன? எதற்காக? பாராகிய இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே மனிதன் பிறப்பது ஒரு நாள், இந்த மண்ணிலே புகழோடு இருப்பதும் ஒரு நாள், அவர் இறப்பதும் ஒரு நாள். இந்த மண்ணிலே நாம் பிறந்து விட்டால் மட்டும் போதாது, நாம் பிறக்கும் பொழுதே பிரம்மதேவன் இறப்பையும் சேர்த்து எழுதி விடுகிறார்.
இந்த மண்ணில் நாம் பிறந்தோ வாழ்ந்தோ இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். முந்தி தவமிருந்து 300 நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம். ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக கல்லறையில் போய் சேர்கிறோம். இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. நாம் பிறக்கும் பொழுது கருவறை, இந்த உலகிலே நாம் நடக்கும் பொழுது தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த உலகத்திலே பிறக்கும் ஒவ்வொரு உயிரினமும் இந்த மண்ணிலே உதிரம் சாய்ந்து பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவந்து வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு தன் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம் நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. இந்த ஆனூர் கிராமத்திலே பிறந்து பேரும் புகழும் பெற்று பிள்ளைகளை பெற்று பேர குழந்தைகளை கண்டு இன்று நம்மையெல்லாம் மறந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார். தெய்வத்திரு கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், அவரது உடலை இன்று நாம் மண்ணிலே விதையாக விதைத்திருக்கிறோம். நம்மோடு பிறந்த ஐயா, நம்மோடு வாழ்ந்த ஐயா கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், அவரது உடலை இந்த மண்ணிலே விதையாக விதைத்திருக்கிறோம். ஒரு விதையானது எப்படி இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு மேல் நோக்கி எழுந்து வருகிறதோ அது போன்று அவர் செய்த தான தர்மங்கள், அவர் செய்த புண்ணியங்கள், அவர் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்குமா. வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அணிந்திருக்கும் கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், அவரது ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், முக்தி மோட்சம் அடைய வேண்டும்.
மோட்சம் என்றால் என்ன? சாலோப, சாமீப, சாரூப, சாயுச்சம் என்று சொல்லும்படியான நான்காம் பதவி. எல்லாம் வல்ல இறைவன், வைகுந்த வாசன், ஆபத் பாண்டவர், அநாத ரட்சகன், அந்த எம்பெருமான் பாதத்தை அடைய வேண்டும். இந்த இரவு பொழுதெல்லாம் கண்விழித்து நமக்காக வாழ்ந்த ஐயா அவர் ஆன்மா இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும் என்பதற்காக பெற்றெடுத்த பிள்ளைகள், பேர குழந்தைகள், சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி இந்த இரவு நேரத்திலே நீங்கள் எல்லாம் கண்டு ரசிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். காலம் சென்ற கணபதி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு தந்தை ஓர் அணையா தீபம். தந்தை ஓர் அணையா தீபம். தந்தை ஓர் அணையா தீபம் அல்லது ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம். தந்தை ஓர் அணையா தீபம் என்ற ஒரு குடும்ப கதை நடத்த வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து தயவு செய்து அமைதியாக பாய் போட்டு தூங்கும்படி.
டேய் டேய் டேய்,
நீ போய் முதல்ல தூங்க அப்பனா.
பாய் போட்டு தூங்குறதுக்கு ஒரு வீட்டுக்காரு இவ்வளவு செலவு பண்ணி நாடகம் வச்சிருக்கிறாங்க. ஆ, எவ்வளவு கூட்டம் பார்த்தியா? இவ்வளவு கூட்டமும் உன்னுடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு வந்துருக்குது. இவங்கெல்லாம் பாய் போட்டு தூங்கிட்டு போயிட்டா காலையில் அவங்க எப்படி நமக்கு பணம் தருவாங்க?
அப்படி சும்மா தான் போலாம், வேற
அதான் நான்
பணமே
என்ன பண்ணுறியா?
பணம் பணம் தான் வேன் எடுத்துக்கிறோம், ஊர் ஊரா சுத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அமைதியாக அமர்ந்து விடியும் வரை நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், அமைதியாக எங்களுக்கு தொல்லை கொடுக்காமல் தூங்கி எழுந்து செல்வதற்கு 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் பெட்டிக்கார் தருவார், வாங்கி செல்லுங்கள். அமைதியாக இருக்க வேணும். கலாட்டா செய்தார்.
அமைதியாக இருக்க வேணுங்க. கலாட்டா செய்தவங்க ஆட்டங்கட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியாக இருக்க வேணுங்க.
கூட்டம் கூட்டமா கூடி கூத்தாலத்தை போடாதீங்க.
கூட்டம் கூட்டமாய் கூட கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டம் கூட்டமா கூடி கூத்தாலத்தை போடாதீங்க. கூச்சால போட்டுக்கிட்ட கூத்தா கெடுக்காதீங்க.
அமைதியாக இருக்க வேணுங்க. கலாட்டா செய்தவங்க ஆட்டங்கட்டு போகும் பாருங்க.
அமைதியாக இருக்க வேணுங்க.
ஐயோ, கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. பைசா கொடுத்துட்டு பேருக்கு இல்லாத சொல்ல.
காதல மூக்களை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க.
காதுல முகலை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க.
காதல மூக்களை போட்டுக்கிட்டு கவனிக்காம தூங்காதீங்க. இந்த மாபெரும் சபையில புகை பிடிக்காதீங்க. ஐயா, அமைதியா இருக்கவே.